வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா VLOOKUP பற்றி பார்த்தோம். ஸோ VLOOKUP வந்து எப்படி அவுட்புட் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்தோம். ஸோ ஹோப் நீங்கள் வந்து எல்லோரும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா ஸோ இமீடியட்டாக அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஸோ ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தா தான் அதோட அவுட்புட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? சும்மா ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு நம்ம வந்து போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அதோடைய அவுட்புட் வந்து கிடைக்காது. ஸோ ரிசல்ட்ஸும் கிடைக்காது. ஸோ என்னுடைய ஒப்பீனியன், நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அடுத்த அதுக்கு அடுத்த அடுத்த டாப்பிக்கே நீங்கள் போங்க. ஸோ எல்லாத்தையும் ஒரே விஷயமா நீங்கள் மைண்டில் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு எந்த இதையுமே நீங்கள் உங்களால் பண் பண்ண முடியாது. அதுவும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணுன்னா கரெக்டாக பண்ணணுன்னா ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு அடுத்த விஷயத்துக்கு நீங்கள் போங்க. ஓகே, சரி. இப்போ இப்போ நம்ம VLOOKUP பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ VLOOKUPல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொன்னோன்னா மொத்தம் த்ரீ ரூல்ஸ் சொன்னோம். Rule one, rule two, rule three. So there should be unique டேட்டான்னு சொன்னோம். There should be not be any duplicate, unique data, unique data should not be a duplicate சொன்னோம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா output data should be right side from the unique data அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல the output data should be right side from the unique data அப்படின்னு இருக்கு. ஓகேவா? இப்போ எனக்கு வந்து நான் ரேட்டிங்ஸ்லேருந்து பேரையும் என்கோடையும் கண்டுபிடிக்கணும்னா எனக்கு யூனிக் டேட்டா ரைட் சைடில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, சப்போஸ் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேம்ங்கிறது இந்த இடத்துல இருக்குது. ஓகே, இந்த இடத்துல இருக்குது. இப்போ எனக்கு வந்து நேமை கண்டுபிடிக்கணும். பட் ஆனால் அது VLOOKUPல போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போட முடியாது. அதுக்கு இண்டெக்ஸ் அண்ட் மேட்ச் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, அதை போடலாம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸல் வந்து என்ன பண்ணாங்கன்னா xlookup அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகே, நம்ம அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ VLOOKUPக்கு பதிலாக இந்த xlookup கூட நீங்கள் போடலாம். பட் ஆனால் VLOOKUP நீங்கள் ஆல்ரெடி வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா xlookup வந்து வேண்டாம். ஓகே, xlookup இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் போடலாம். இப்போ உங்களுக்கு வந்து full and full VLOOKUP வந்து கற்றுக்கல அப்படின்னா ஃபுல்லாக xlookup நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ xlookup ரொம்ப ஈஸி. ஸோ அது எப்படி இப்போ வந்து போடுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரி, இப்போ அதே போல் இருக்கிற இந்த ரேட்டிங்ஸ், நேம், என்கோட் இந்த மூணு டேட்டாக்கும் எனக்கு நேமும் என்கோடும் வேணும். ஸோ இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா நேம் வந்து இப்போ லெஃப்டில் போயிடுச்சு, ரேட்டிங் வந்து ரைட்டில் போயிடுச்சு. ஓகே, இதை வந்து நம்ம VLOOKUP போட முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம ரூல் நம்பர் த்ரீல வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இது போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சரி, இப்போ ஸோ இப்போ நம்ம xlookup என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ xlookup வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து ஒரே மூணே மூணு இன்புட் மட்டும் தான் கொடுத்தா போதும். VLOOKUP பார்த்தீங்கன்னா நாலு கொடுக்கணும். ஒன்று லுக்கப் வேல்யூ கொடுக்கணும், டேபிள் அரே கொடுக்கணும், அதுக்கப்புறம் காலம் இண்டெக்ஸ் நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுக்கணும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸாக்ட் மேட்சா அப்ரோப்ரியேட் மேட்சா, ஸோ இது வந்து நம்ம போடுவோம். பட் xlookup வெறும் மூணே மூணு இன்புட் மட்டும் கொடுத்தா போதும். என்னென்ன இன்புட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லுக்கப் வேல்யூ கொடுத்தா போதும். ஸோ இப்போ வந்து xlookup formula எப்படியா இருக்கணும்னா எக்ஸல் போட்டிங்கன்னா போதும், xlookup வந்துடும், வெறும் எக்ஸல். ஸோ டேப் அமுக்குனிங்கன்னா ஃபுல் வேல்யூ வந்துடும். ஸோ இந்த இடத்துல நான் லுக்கப் வேல்யூ வந்து செலக்ட் பண்ணுறேன். ஓகே, கமா. ஸோ இப்போ லுக்கப் அரே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேட்டிங்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த டேட்டாவில் ரேட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னா சி காலத்தில் இருக்குது. ஸோ இப்போ நான் சியை செலக்ட் பண்ணுறேன். ஸோ ரேட்டிங்ஸ் எங்கே இருக்குது, அதாவது நம்ம லுக்கப் வேல்யூ வந்து நம்மளுடைய இன்புட்டை செலக்ட் பண்ணிட்டோம். ஐ டூ ஐ த்ரீ காலத்தை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். பட் ரேட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சி காலத்தில் இருக்குது, அதை நான் செலக்ட் பண்ணுறேன். கமா, நம்மளுக்கு ரிசல்ட் ரிட்டர்ன் அரே அப்படின்னு இருக்குது. ரிட்டர்ன் அரேனா ரிசல்ட் நம்மளுக்கு என்ன வேணும்னா நேம் வேணும். ஓகேவா? ஸோ அப்போ நேம் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இது வெறும் மூணே மூணு இன்புட், லுக்கப் வேல்யூ, அதுக்கப்புறம் லுக்கப் அரே, அப்புறம் ரிட்டர்ன் அரே. ஸோ இதை கொடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த அவுட்புட் வந்துருச்சு. ஓகே, சரி, எல்லாருக்கும் இது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நான் போட்டு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து எனக்கு வந்து ரேட்டிங்ஸ் வந்து செவன் எயிட்டி செவன் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரேட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. பட் எனக்கு இப்போ என் கோடோடைய அவுட்புட் கண்டுபிடிக்கணும். எனக்கு இது ரைட்டில் இருக்குது. VLOOKUP போடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக VLOOKUP போடலாம். VLOOKUP போட்டும் நீங்கள் ஆன்சர் கொண்டு வரலாம். பட் xlookup இதை போடலாமான்னு கேட்டிங்கன்னா xlookup நான் போடலாம். ஓகே, அதை தான் நான் ஆல்ரெடி சொன்னேன். நீங்கள் ஆல்ரெடி VLOOKUP use பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா VLOOKUPலேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. xlookup VLOOKUP இது வரைக்கும் எனக்கு தெரியல அப்படின்னா xlookup கூட நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். VLOOKUP avoid பண்ணிவிட்டு xlookup எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா xlookup. So இப்போ லுக்கப் வேல்யூ எங்கே இருக்குன்னா இந்த ரேட்டிங்ஸ். ஓகே, கமா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய இது எங்கே இருக்குது, லுக்கப் அரே எங்கே இருக்குன்னா ரேட்டிங்ஸ் தான். ஓகே, அதை நான் செலக்ட் பண்ணுறேன். கமா. ஸோ இப்போ நம்மளுக்கு அவுட்புட் என்ன வரும்னா என் கோட் வந்து அவுட்புட். ஸோ இப்போ என் கோட் எங்கே இருக்குன்னா டி காலத்தில் இருக்குது. ஸோ அதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ முன்னாடி என்ன பண்ணோம்னா பி காலத்தை செலக்ட் பண்ணோம், இப்போ டி காலத்தில் செலக்ட் பண்ணோம். ஸோ இப்போ எஸ்ஏ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து வந்துடுச்சு. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு புது டாபிக் கற்றுக்குப்பீங்க, xlookup அப்படிங்கிறது. ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்த அந்த வீடியோஸில் இருக்கிற VLOOKUP, xlookup ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறீங்க, எக்ஸல் டேட்டாவை வந்து நீங்கள் வந்து டேட்டா வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு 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 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க, நான் VLOOKUP use பண்ணவா xlookup use பண்ணிக்கவான்னு சொல்லிட்டு. ஸோ டேட்டாஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஃபார்முலாஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு டேட்டா வந்து ஃபெச் பண்ணுறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃபார்முலா போட்டு போட்டு பாருங்கள். ஏன் அப்படின்னா நான் சொல்கிற விஷயம் எதுக்குன்னா, ஒரு அஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக மறந்துடும். VLOOKUPனு என்ன இப்போ வருது, டேபிள் அரே எங்கே வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லுக்கப் அரே எங்கே வருதுன்னு மாற்றி ஏற்றி போடு போடுவாங்க. ஸோ அதனால் இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஸோ நம்மளுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே போல் நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ஆனால் தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வந்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.